அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகவிருக்கின்றார். அவர் இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய இடம் மேஷ ராசிக்கு 2ஆம் இடம், கடக ராசிக்கு 11ஆம் இடம், கன்னி ராசிக்கு 9ஆம் இடம், விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் மற்றும் மகர ராசிக்கு 5ஆம் இடமாகும். இப்படி வரக்கூடிய வரிசையிலே இதனால் மேஷ ராசிக்கும் கன்னி ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் மகர ராசிக்கும் என்ன சுப பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன என்பதை பற்றி இதற்கு முந்தைய பதிவுகளிலே சொல்ல கண்டோம். இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய அந்த ரிஷப ராசி கடக ராசிக்கு 11ஆம் இடமாகும். கோச்சாரத்திலே குரு பகவான் ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அவர் அந்த ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு நன்மையை செய்வார், சுப பலன்களை கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதன்படி இந்த கடக ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு ரிஷப ராசிக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகி வருவதனாலே அவருடைய பார்வை கடகராசிக்கு 3ஆம் இடமாகிய கன்னி ராசியை பார்ப்பதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த 3ஆம் இடத்துக்கு உரிய துணிச்சல், தைரியம், இளைய சகோதரன் சிறப்பு, கேள்வி ஞானம் ஆகியவற்றையெல்லாம் கொடுக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு இப்பொழுது ஒரு அலாதி துணிச்சலும் தைரியமும் உண்டாகும். இவர்கள் எடுக்கக்கூடிய காரியங்களிலே எல்லாவற்றிலுமே துணிச்சலோடு தைரியத்தோடு செயல்படுவார்கள். அவர்கள் ஈடுபடக்கூடிய காரியங்களிலே ஒரு புது உற்சாகத்தோடு செயல்பட்டு அந்த காரியங்கள் எல்லாவற்றிலுமே தொய்வு இல்லாமல் முழுமையாக சிறப்பான முறையிலே அந்த காரியத்தை நிறைவேற்றுவார்கள். துணிச்சலும் தைரியமும் இவர்களுக்கு அதிகமாவதனாலே. மேலும் இந்த 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் என்பதனாலே இளைய சகோதரர்கள் சிறப்பு பெறுவார்கள், அவர்கள் நலம் பெறுவார்கள், அவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள், இளைய சகோதரர்கள் மேன்மை அடைவார்கள். அவர்களோடு இவர்களுக்கு இவ்வளவு காலமாக ஏதேனும் பகை உணர்வு இருந்து வந்திருந்தால் அவையெல்லாம் தீர்ந்து இப்பொழுது அந்த இளைய சகோதரர்களோடு இவர்கள் அந்யோன்யமாக நல்லுறவு பாராட்டுவார்கள். அந்த இளைய சகோதரர்கள் உறவினாலே அன்பினாலே இவர்கள் பல ஆதாயங்கள் நன்மைகள் அடைவார்கள். மேலும் எல்லாவற்றையும் உற்று கவனித்து கேட்டு அதனுடைய ஆழத்தை புரிந்து அதன் மூலமாக அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய கேள்வி ஞானமும் இவர்களுக்கு இப்பொழுது அதிகமாகும். மேலும் இந்த கடகராசிக்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிக ராசியையும் குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்பதனாலே இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் கிடைக்கும். இவர்களுடைய புத்திரர்கள் கல்வியில் மேன்மை அடைவார்கள், பல சிறப்பு பெறுவார்கள். சமுதாயத்திலே எல்லோரும் பாராட்டப்படக்கூடிய வகையிலே அந்த புத்திரர்கள் பலவிதமான நல்ல செயல்களில் ஈடுபட்டு பெருமை பெறுவார்கள். அதன் மூலமாக இந்த கடகராசி அன்பர்கள் அன்பையும் மகிழ்ச்சியையும் பெறுவார்கள். மேலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதனாலே பூர்வ காலத்திலே பூர்வ ஜென்மத்திலே இவர்கள் செய்திருந்த புண்ணிய காரியங்களுக்கு அதற்கான நல்ல பலாபலன்களை இப்பொழுது அடைவார்கள். அவர்கள் செய்த நல் வினைகளுக்கான நல்ல சுப பலன்களை இப்பொழுது பெறுவார்கள் இந்த கடகராசி அன்பர்கள். மேலும் இவர்களது தாய் மாமா சிறப்படைவார். நோய்வாய்ப்பட்டிருந்த தாய் மாமா ஆரோக்கியம் பெறுவார். வறுமையில் இருந்த தாய் மாமா சிறப்பு பெறுவார், வறுமையிலிருந்து மீளுவார். தாய் மாமாக்கள் சிறப்படைவார்கள், மேன்மடைவார்கள். அந்த தாய்மாமாக்கள் இவர்களோடு நல்ல உறவு பாராட்டுவார்கள். அதனால் இவர்களுக்கு அவர்களது தாய்மாமா மூலமாக இவர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. மேலும் கடகராசியை சார்ந்த மாணவர்கள் ஆராய்ச்சி கல்வியிலே ஈடுபட்டவர்கள் அந்த ஆராய்ச்சி கல்வியிலே புதுமையாக கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து வெற்றி அடைவார்கள், பெருமை அடைவார்கள். அந்த ஆராய்ச்சி கல்வியிலே சாதனை புரிவார்கள் இந்த கடகராசியை சார்ந்த அன்பர்கள். இவர்கள் இந்த கடகராசி சார்ந்த அன்பர்கள் குல தெய்வ வழிபாடு ஆகியவற்றை செய்து அந்த குல தெய்வத்தின் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி அதன் மூலமாக குல தெய்வத்தினுடைய அருளை பெறுவார்கள் இந்த காலகட்டத்திலே. மேலும் இந்த கடகராசிக்கு ஏழாம் இடமாகிய மகரத்தையும் இந்த குரு பகவான் பார்ப்பதனாலே ஏழாம் இடம் என்பது களத்திரம், வாழ்க்கை துணை, காமம் மற்றும் தோழர்கள், கூட்டாளிகள். ஆகவே இந்த கடகராசி சார்ந்த அன்பர்களுக்கு இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடந்தேறும். கணவன் மனைவியிடையே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்திருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி இப்பொழுது ஒற்றுமையாக இருப்பார்கள். மேலும் இவர்களுக்கு காமப்பட்டது, இவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இப்பொழுது நிறைவேறும். இவர்கள் ஆசைப்பட்டு இதை அடைய வேண்டும், அதை அடைய வேண்டும் என்று இதுவரை ஆசைப்பட்டு அதை கிடைக்காமல் இருந்த அவைகளெல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு கைக்கு வந்து சேரும். இந்த கடகராசி அன்பர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். இவர்களுடைய கூட்டாளிகள், நண்பர்கள், தோழர்கள் எல்லாம் சிறப்படைவார்கள், மேன்மடைவார்கள். அவர்கள் நல்ல பதவி பெறுவார்கள். நன்மார்க்கத்திலே சென்று இவர்களோடு, இந்த கடகராசி அன்பர்களோடு மிகவும் அன்பு பாராட்டி மிக உதவி செய்வார்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாய் வருவதனாலே தரவிருக்கின்றார். மேலும் இந்த கடகராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகி வருவதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி முதல் ஓராண்டு காலத்திற்கு ரிஷபக ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற அந்த காலகட்டத்திலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு எல்லா காரியத்திலுமே வெற்றி பெறுவார்கள். மூன்றாம் இடத்தை தைரியஸ்தானத்தை பார்ப்பதனாலே தைரியம் அதிகமாக இருக்கும் காரியங்களிலே, 11ஆம் இடத்திலிருந்தும் பார்ப்பதனாலே அந்த காரியங்களெல்லாம் தைரியத்தோடு துணிச்சலோடு ஈடுபடக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலுமே அவர்கள் வெற்றி அடைவார்கள். ஏனென்றால் கடகராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு இருக்கின்றார். எல்லா காரியங்களிலும் வெற்றி அடைவார்கள். ஜெயம் நஷ்டம் என்பதே கிடையாது, தோல்வி என்பதே கிடையாது. மேலும் எல்லா வியாபாரத்திலும் வியாபாரிகள், தொழில் இவற்றிலெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், அதன் மூலமாக சம்பள உயர்வு கிடைக்கும். மேலும் இந்த கடகராசி அன்பர்களது மூத்த சகோதரர்கள் நலம் பெறுவார்கள், அவர்கள் மேன்மை அடைவார்கள், வாழ்க்கையிலே முன்னேற்றம் காண்பார்கள். அவர்களால் இவர்களுக்கும் பலவிதமான நன்மைகள், ஆதாயங்கள் கிடைக்கவிருக்கின்றன. இப்படிப்பட்ட பல பலன்களை மே மாதம் 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு தரவிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.